8ஆம் தேதி கூட்டு எண்ணில் பிறந்திருக்கக்கூடியவங்களுக்கு தங்கம் வெள்ளி எது சேர்க்கிறது சிறப்பானதாக இருக்கும் சார்?
8, 17, 26 தேதிகளில் பிறந்தவர்கள் வந்து வெள்ளி வாங்குவது ரொம்ப சிறப்பு. தங்கத்தை விட வெள்ளிக்கு அவங்க நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதுதான் வந்து ஏன்னா சனியோடைய 8, 17, 26 சனி கிரகத்தை சேர்ந்தது. சனியோடைய திக்கஸ்ட் ஃப்ரெண்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். சுக்கிரனுக்கு நம்ம சொன்னதே தான், இவர் சூர்யான்னா அவர் தேவா மாதிரி, அந்த இனம் இனத்தோடு தான் சேரும். அதே மாதிரி குருவுக்குரிய அந்த தங்கம்ங்கிறது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பொருந்தாது. தொழில் ரீதியாகவே பார்த்தீங்கன்னா இவங்க வெள்ளி சார்ந்த பொருட்கள் விற்றாங்கன்னா நல்ல லாபங்கள் கிடைக்கும் தங்கம் சார்ந்த பொருட்களை விட. அதனால் இவங்க வெள்ளிக்கு தான் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இவர்களுமே 3, 12, 21, 30 தேதிகளில் போய் வெள்ளி வாங்குவதை தவிர்க்கணும். அதற்கு பதில் இவர்கள் 6, 15, 24 தேதிகளில் அந்த வெள்ளியை வாங்கி வச்சாங்கன்னா நல்லா அதிகப்படியாக பல்கி பெருகும்.